என்ன பொம்பளப்பிள்ளை மாதிரி அழுகிறாய் என்று பலரும் கூறுவார்கள். ஆனால்
ஆண்களுக்கும் அழுகை வரும். தாய் தந்தை இறந்தால் ஆண் அழுவான். தனக்கு குழந்தை பிறக்கப் போகிறது என்று நற்செய்தி கேட்டு ஆண் அழுவான். தன் குழந்தைகளில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டாலும் ஆண் அழுவான். தன் மகள் திருமணமாகி பிரியும் போது ஆண் அழுவான். அவன் பிள்ளைகள் பெற்றோர்களை மதிக்காது நன்றி இல்லாமல் ஆணவத்துடன் நடக்கும்போது வெளியில் சொல்ல முடியாமல் அழுவான். காதலி தன்னை ஏமாற்றுவதை அறிந்தால் அந்த ஆண் அழுவான். தங்கள் குழந்தைகளுக்கான உணவு போன்றவற்றை அவர்களுக்கு தேவையானவற்றை கொடுக்க முடியாமல் போனால் ஆண் அழுவான். பிழைப்பை தேடி கடன் சுமைக்காக தாயகத்தை பிரிந்து செல்லும்போது தான் நேசிக்கும் அன்பானவர்கள் தன் அருகே இல்லை என ஒவ்வொரு இரவிலும் ஆண் அழுவான். ஆண்கள் அழுகிறார்கள், ஆனால் எப்படி? இருட்டில் பிறர் அறியா வண்ணம் தலையணைகளில் முகத்தை புதைத்து கழிவறையில் தண்ணீரை திறந்து அவன் அழுகையின் கண்ணீரை யாரும் பார்த்துவிடக் கூடாது என நினைப்பான். அவன் அழுது கொண்டிருக்கிறான் என்பதை அவன் சங்கடத்தில் விடும் பெருமூச்சு அதற்கு சாட்சியாகும். கண்களில் வெளிப்படும் ஏக்கம், நடுங்கும் கைகள், வார்த்தையில் தடுமாற்றம். பெரும்பாலான ஆண்கள் குடும்ப சூழல், போதிய வருமானம் இல்லாதது, ஏமாற்றம் மற்றும் தேவைக்கு தேடி வரும் உறவுகள், உறவுகளின் துரோகம் போன்ற
மனசு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளில் தான் நிறைய ஆண்கள் வெளியில சொல்ல முடியாம அழுகுறாங்க. இவ குழப்பத்தில் இருக்கிறான், பைத்தியக்காரன் என மற்றவர் நினைக்க, அது அவனுக்கு மட்டும்தான் தெரியும் உள்ளுக்குள் அவன் அழுது கொண்டிருக்கிறான். ஒரு விஷயத்தில் இந்த ஆண் வர்க்கம் மிகவும் கெட்டிக்காரர்கள். உள்ளுக்குள்ளே அழுது கொண்டு வெளியில சிரிப்பது, இந்த வித்தையில் ஆண் சமூகம் எப்போதுமே தேர்ச்சி பெற்றவையே. ஆண்கள் இப்படித்தான் அழுகிறார்கள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.